அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நாளை காஞ்சிபுரத்தில் எஸ்எஸ்கேவி மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற இருக்கின்றது. செந்தமிழ் செல்வர் முன்னாள் அமைச்சர் பெரியவர் சிவிஎம் ஐயா அண்ணாமலை அவர்களுடைய அறக்கட்டளையுடைய சார்பில் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், காஞ்சிபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு அண்ணன் சிவிஎம்பி எழிலரசன் அவர்களுடைய ஏற்பாட்டில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற இருக்கின்றது. அந்த வேலைவாய்ப்பு முகாமில் நம்முடைய காஞ்சிபுரம் தொகுதியை சார்ந்தவர்கள், நம்முடைய காஞ்சிபுரம் தொகுதியை சார்ந்த அண்டை தொகுதியை சார்ந்தவர்கள் எல்லாம் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக நம்முடைய கழகத்தை சார்ந்திருக்கின்ற குடும்பத்தினர், பிள்ளைகள் அதில் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதில் தகுதி என்னவென்றால் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி, பாலிடெக்னிக் மற்றும் ஐடிஐ போன்ற படிப்புகளை படித்த அந்த மாணவர்கள் இதில் பயன்பெற்று வேலைவாய்ப்பில் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த வேலைவாய்ப்பு முகாம் என்பது 50 நிறுவனங்கள் நேரடியாக களம் காண்கின்றது. 50,000 மேற்பட்ட மாணவர்களை, இளைஞர்களை தேர்வு செய்ய இருக்கின்றது. ஆகையால் நம்முடைய காஞ்சிபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பை பெற்று குடும்பத்தில் பொருளாதார சூழலை உருவாக்கிட, நீங்களெல்லாம் வேலைவாய்ப்பை பெற்றிட ஒரு அருமையான திட்டம்தான் எஸ்எஸ்கேவியில் மேல்நிலைப் பள்ளியில் காஞ்சிபுரத்தில் நாளை 9 மணி அளவிலே தொடங்க இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.